ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் அதிகமான விமானங்களும் கப்பல்களும் மர்மமான முறையில் காணாமல் போன த டெவில் ட்ரையாங்கிள்னு அழைக்கப்படுற பெர்முடா ட்ரையாங்கிள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த பெர்முடா ட்ரையாங்கிள். ஏழு லட்சம் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த முக்கோணத்துடைய ஒரு முனை பெர்முடாவையும், மற்றொரு முனை அமெரிக்காவின் புளோரிடாவையும், மூன்றாவது முனை போர்டோ ரிகோவையும் இணைக்குது. இந்த பெர்முடா முக்கோணத்தோட பரப்பளவை தோராயமாக சொல்ல போனால் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகளை இணைச்சா வரக்கூடிய பரப்பளவை விட அதிகம்தான். இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் வழியாக தினந்தோறும் கரீபியன் தீவுகளில் உள்ள துறைமுகங்களுக்கு கப்பல்களும், புளோரிடா, கரீபியன், தென் அமெரிக்கா போன்ற பகுதிகளுக்கு விமானங்களும் போயிட்டு வந்துட்டு தாங்க இருக்கு. ஆனால் இப்பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் காணாமல் போனதாகவும் சொல்லப்படுது. அதாவது ஒவ்வொரு வருடமும் சுமார் நாலு விமானமும் இருபது படகுகளும் பெர்முடா முக்கோணத்தில் காணாமல் போகிறதாகவும், அப்படியாக இதுவரைக்கும் ஐம்பது கப்பல்களும் இருபது விமானங்களும் தொலைந்து போனதாகவும் சொல்லப்படுது. சரி, தினந்தோறும் தானே இங்கே விமானங்களும் கப்பல்களும் வணிக காரணமாக இந்த பகுதியை தானே தாண்டி போகுது. அதில் சில கப்பல்களோ விமானங்களோ விபத்து காரணமாக கூட காணாமல் போயிருக்கும் அப்படின்னு சில சந்தேகங்கள் நமக்கு எழும். ஆனால் இயற்கையோட விதிப்படி கடல்ல இறந்த விலங்குகளோட உடல் கண்டிப்பாக கரை ஒதுங்கும். இல்லைனா கடல்ல விழுந்த பொருட்களோட உதிரி பாகங்கள் மிதக்கும். ஆனால் பெர்முடா முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை காணாமல் போன ஒரு விமானமோ படகோ அல்லது கப்பலோ கண்டுபிடிக்கப்படலை என்பதுதான் இதோட பெரிய மர்மமே. அதனால சிலர் இதனை சாத்தானின் முக்கோணம்னோ அங்கே போகிறவங்க எல்லாருமே சாபத்துக்கு ஆளாகி மாயமாவதாகவும், இன்னும் சிலர் எரிவாயு தாது பொருள்கள் அங்கே இருக்கிறதுனால கடற்கொள்ளையர்கள் அவங்கள கொன்று விடுவதாகவும் நம்பப்படுது. சரி, இந்த மர்மம் எங்கே தான் ஆரம்பிச்சதுன்னு பார்த்தா கிறிஸ்டோபர் கொலம்பஸ் காலத்திலேயே ஆரம்பிச்சிருச்சுங்க. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அந்த முக்கோணத்தில் சென்றப்ப அவருடைய திசை காட்டி சரியா வேலை செய்யாததை உணர்ந்தாரு. அது மட்டும் அல்லாம வானத்துல சில தீப்பந்தத்தையும் பார்த்ததாகவும் தன்னுடைய பத்திரிகைகள்ல எழுதினாரு. இது மட்டும் இல்லாம ஜார்ஜியருக்கு எழுதின சிறு கட்டுரையில ஃப்ளைட் நைன்டீன் என்ற அமெரிக்க கடற்படையுடைய ஐந்து விமானங்களும் மர்மமான முறையில தொலைந்து போனதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ஆனா அரிசோனா மாநில பல்கலைக்கழகத்துடைய ஆய்வு நூலகரும் த பெர்முடா ட்ரையாங்கிள் மிஸ்ட்ரியுடைய புத்தக ஆசிரியருமான லாரன்ஸ் இந்த கருத்துகள் எல்லாத்தையுமே மறுத்துட்டாரு. அதுக்கு மாறா சில கருத்துக்களை அவர் முன்வைக்கிறாரு.
ஒப்பீட்டளவில் பார்த்தா கடலின் வேறு எந்த பகுதியை விட இந்த பகுதியில் தொலைந்த கப்பல்களுடைய எண்ணிக்கை அளவு அதிகம் இல்லை அப்படின்னும், வெப்பமண்டல புயல்கள் அதிகமாக இருக்கிற பகுதியில் நிகழ்ந்திருக்கக்கூடிய தொலைதல்களோட எண்ணிக்கையை விட இங்கே அதிகமாக இல்லைன்னும், ஆனால் சில ஆசிரியர்கள் இதை பற்றி பேசுறது இல்லைன்னும், ஒரு படகு காணாமல் போன உடனே பதிவு செஞ்சுட்டு அது கடைசியில் தாமதமாக கூட துறைமுகத்தில் சேர்ந்திருக்கலாம், அது பதிவு செய்யப்படாமல் கூட இருந்திருக்கலாம் அப்படின்னும், சில சம்பவங்கள் உண்மையாக நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் பெர்முடா முக்கோணம் பெரிய மர்மமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி பல அறிஞர்கள் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலான்னு சந்தேக யூகத்தில் சொல்கிறாங்களே தவிர்த்து இதுதான் அப்படின்னு யாரும் உறுதியாக சொல்லலை. இதுவரை அநேகமான விஞ்ஞானிகள் பெர்முடா முக்கோணத்தில் அதிகளவிலான புவியீர்ப்பு சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு வியூகந்தாங்க. இப்படியாக இந்த மர்மம் ஒரு முடிவில்லா தொடர்கதையாகவே தான் இருக்கு. ஆனால் என்றாவது ஒரு நாள் நம்முடைய அறிவியல் வளர்ச்சியால் இந்த மர்மம் முடிவுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.